நம்முடைய ஆண்டவருக்கு வந்து நிறைய தன்மைகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து உடன்படிக்கையின் தேவன். இந்த உடன்படிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்துல வேற வேற டைம்ல ஆண்டவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, மனிதர்களோடு அவர் செய்திருக்கிறார். தேவன் சொல்ற வார்த்தைகள் கூட வெறும் வார்த்தைகள் கிடையாது. His word is a covenant. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுத்தார். பொண்ணு, வெள்ளி, ராஜாக்களின் பேரில் வெற்றி, பெருமை எல்லாம் கொடுத்துட்டார். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் வரவே இல்லை, ஐசக். ஆண்டவரும் எதையும் மறக்கல. ஆனா உனக்கு ஐசக்கை தருவேன்னு சொன்னா கண்டிப்பா உனக்கு ஐசக்கை தருவேன். தெரியுமா ஆபிரகாமின் சந்தேகம் எப்போ நீங்கினது? ஆபிரகாமுடைய டவுட் எப்போ கிளியர் ஆச்சு? இதுக்கப்புறம் அவ்வளோந்தான்டா, ஈசாக்கை நான் பார்த்துருவேன்டா அப்படின்னு ஆபிரகாம் எப்போ நினைச்சான் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்லணும்னா அவன் கூட கவனன்ட் பண்றாரு, அவன் கூட உடன்படிக்கை பண்றாரு. ஸோ கவனன்ட்னா என்ன, உடன்படிக்கைனா என்னன்னா அது உயிரை விட மேலானது. தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார் அப்படிங்கிறத தாண்டி தேவன் ஆபிரகாமுக்கு ஆணையிட்டார். ஏன் அவனுடைய காரியங்கள் அவன் வர்றது வந்து அவ்வளோ ஏன் தாமதமா இருக்கு, அவ்வளோ ஏன் டிலே ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. பாருங்க, ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததி வர்றது தான் கடவுளுடைய நோக்கமா இருக்கு. ஸோ நிறைய நேரம் ஆண்டவர் வந்து டிலே பண்றாங்கிறதுக்காக ஸோ தேவன் வந்து அதை இது பண்ணிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அது நிச்சயமாய் வரும். உங்க ஐசக் இந்த வருஷம் வர போறான், உங்க காத்திருப்புகள் இந்த வருஷம் முடிவடைய போகிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் இதை நான் பேசி கொண்டிருக்கிறேன். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு காரணம் அவங்க நடவடிக்கை கிடையாது, தேவனுடைய உடன்படிக்கை. தேவையில்லாத சந்தேகம், டவுட் இதெல்லாம் உடைக்கணும்னா கடவுளுடைய வார்த்தையினால நம்ம நிரம்பணும். கடவுளுடைய வார்த்தையினால நிரம்பும் போது இந்த டவுட்டு இதெல்லாம் போயிடும். கடவுளுடைய வார்த்தையை எப்படி பார்க்கணும்னா அதை ஒரு உடன்படிக்கையின் வார்த்தையாக பார்க்கணும்.